வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு. இதனை செவ்வாய் ஓரையில் செய்யணும். தடையின்றி நாம் நினைத்த காரியம் வெற்றி அடைய வெற்றிலை தீபம் போடணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் தீராத பிரச்சனை இருக்குது. எந்த குடும்பத்திலையும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. கண்டிப்பான முறையில் இதுக்கு எல்லாருக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வு காண்றதுக்கு தான் நம்ம ஒரு பரிகாரம் நம்ம செய்கிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு குடும்பத்திலையும் கல்யாண யோகம் இல்லாமல் இருக்கலாம், தீராத கடன்கள் இருக்கலாம், கஷ்டம், குழந்தை இல்லா பாக்கியம், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு காண்றதுக்கு நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். அதற்காகத்தான் நம்ம இப்போ வந்து இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். என்ன பரிகாரன்றதை நான் சொல்கிறேன். வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இதற்கு ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும். அதை நல்லா கழுவிட்டு அதனுடைய காம்புகளை கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம வீட்டில் உபயோகிக்காத தட்டு தாம்பலம், இது வந்து நீங்கள் ஏற்கனவே இல்லைங்க, நான் ஏற்கனவே வந்து நான் வீட்டில் தட்டு வச்சுருக்கேன், ஒரு தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்படியே புது தட்டாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை தாம்பலம் வந்து நம்ம பழைய தாம்பலம் எங்கள் வீட்டில் ஏற்கனவே தாம்பலமாகவே இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லலாம். அப்படி இல்லைங்க, இதுக்குன்னு நீங்கள் ஒரு புது தாம்பலம் தான் வாங்கணுன்றதில்ல, சில்வர் தட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. இதில் நீங்கள் வந்து தாம்பலமோ தட்டோ வாங்கி புதுசாக வாங்கி அதில் நீங்கள் வந்து வெற்றிலையை நல்லா சந்தனம் குங்குமம் வச்ச நம்ம வெற்றிலையை மயில் தோகை போல முருகனுக்கு உபயமான மயில் வாகனமான மயில் வாகனர் அவருடைய தோகை எப்படி நம்ம அழகாக விரிஞ்சு நம்மளுக்கு விரித்து அவர் வந்து ஆடு நடனம் ஆடுறாரோ அதே மாதிரி நீங்கள் இந்த வெற்றிலையை மயில் தோகை போல அந்த தாம்பலத்தில் அடுக்கி வச்சிருங்க. அதில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதனுடைய பிரகாசம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா மயில் தோகைன்றது உங்களுக்கு எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வீட்டில் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நடக்கிறதுக்கான அந்த பரிகாரத்தை முழு மனசோட செய்கிறோம் அப்படின்றது எப்படி இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அந்த தட்டில் நீங்கள் அதை அந்த மயில் தோகை போல் அடுக்கி வச்சு அதில் ஒரு விளக்கு, உபயோகிக்காத விளக்கு வாங்கி அதுக்கு மஞ்சள் தடவி அதில் நெய் ஊற்றி நம்ம அந்த கிள்ளி வச்சுருக்க காம்பு இருக்குது, வெற்றிலை காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த நெய்க்குள்ளே போட்டுட்டு பஞ்சு திரி போட்டு அந்த நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு அதுக்கு மஞ்சப்பூ, செவ்வந்தி பூ வாங்கி ஆறு பூ வந்து அதை சுற்றி நீங்கள் அதை சுற்றி வச்சுருங்க. அப்புறம் அவருக்கு பிடித்தமான முருகப்பெருமானுக்கு பிடித்தமான கதம்பம், அரளிப்பூ. உங்களால் முடிஞ்சுன்னா ரெண்டு பூ வாங்குங்க, இல்லை ஒரு பூ வாங்கி கதம்பம் வாங்கி வைங்க, இல்லைன்னா அரளிப்பூ வாங்கி வச்சு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க. தீராத உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வழி கண்டிப்பாக முருகக் கடவுள் கொடுப்பாரு. இந்த ஸ்பெஷலாக வந்து இந்த வழிபாடு நம்ம செய்கிறதுக்கும் ஒரு நேரம் இருக்குது. அதுக்குரிய ஓரை நேரம் தான் வந்து அதில் நாலு செவ்வாய்க்கிழமையில் இது குறிக்கப்பட்டிருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையில் ஓரை நேரம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த ஓரை நேரம்னா என்னன்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ஓரை நேரம்ன்றது வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரத்தை அது கணிக்கக்கூடியது. ஒரு ஒரு பரிகாரத்துக்கும் அது கணிக்கப்படும். இந்த நேரம்ல ஓர டைமில் நீங்கள் இது எந்த ஒரு காரியத்துக்கும் நினச்சி நீங்கள் இப்போ இந்த டைமில் செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரையில் நம்ம நினைத்த காரியம் நல்ல முறையில் நடக்கணுன்றக்காக நம்ம இந்த நேரத்தை கணக்கிடுறோம். இந்த செவ்வாய் ஓரைன்றது நீங்கள் என்ன நினைக்கலாம், செவ்வாய் ஓரை ஓரைன்னா அது எந்த நேரம், அது எதுக்காக இந்த ஓரைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது ஒன்றும் இல்லை. செவ்வாய் ஓரைன்றது ஒரு மூணு டயத்தை வந்து மூணு நேரங்களை வந்து அது குறிப்பிட்டு காமிக்கும். ஒரு ஒரு பரிகாரத்துக்கும் ஒரு ஒரு நேரம் இருக்குது. இப்போ இந்த பரிகாரத்துக்கு வெற்றிலை தீபம் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு இதுதான் இந்த நேரம் தான் கணக்கிட்டுருக்கு. இந்த நேரம் வந்து நான் உங்களுக்கு என்னன்றதை நான் விளக்கமாக நான் சொல்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நேரங்களில் இந்த பரிகாரம் இந்த ஓரோ நேரங்களில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்வு காண்றதுக்கு ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும். அதை முழு மனதோடு நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்யலாமா வேணாமான்னு யோசித்து நீங்கள் செய்ய வேண்டாம். முழு மனதோடு இந்த பரிகாரத்தை முழுமையாக நீங்கள் செய்யுங்க. இதே பரிகாரத்தை நான் செஞ்சு இதுக்குண்டான பலனை அனுபவிச்சிருக்கேன். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படின்னு மட்டும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஒன்பது வாரம் அல்லது பதினோரு வாரம் இது செய்யணும். இதையும் நீங்கள் வந்து முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை என்ன ஓர நேரம்ல இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்களோ அதவே விடாமல் பதினோரு வாரமும் அதே நேரம்ல, இப்போ காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டைம் பண்ணுங்கள். மதியம் ஒன்று டு ரெண்டு தான் பண்ணுறேன் அப்படின்னா அதை பண்ணுங்கள். இல்லை இரவு எட்டு டு ஒன்பது தான் நான் பண்ணுறேன் அப்படின்னா அதே நேரமில் பதினோரு வாரமும் விடாமல் நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அது முழுமையான பயன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வழிபாடை சிறப்பான முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்பது வாரம் பதினோரு வாரம் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் எந்த வாரமோ நீங்கள் உங்களுக்கு ஒன்பது வாரம் எடுத்துக்கங்க, இல்லாட்டி பதினோரு வாரத்தில் இந்த விடாமல் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வந்து இதுக்குண்டான பலனை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிடைக்காம பூரண அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக இந்த வீடியோவோட கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. முருகனை பற்றி இன்னும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.